Hi, hello, hi friends, hi, good afternoon, வணக்கம் வணக்கம். Welcome back to my Facebook family Durga Devi K. Hi, my YouTube channel also. Welcome to Strawberryarjundd_official. நான் உங்க துர்கா. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபைனா? நல்லா இருக்கீங்களா? இருங்க, பிரைட்னஸ் நல்லா வச்சுப்போம். இப்போ ஓகே. ஓகே, எல்லாரும் சீக்கிரம் லைவ் வாங்க. சீக்கிரம் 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 வாங்க. ஹலோ, ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, பாட்டு சவுண்டு பயங்கரம். ஓகே, எல்லாரும் சாப்பிட்டீங்களாங்க? ஆஃப்டர்நூன் சாப்பிட்டாச்சா? இனிமே தான் சாப்பிடணுமா? Hi mister Lingaraj, hi, hello, வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi Mr. Sarath, hi, welcome back to live. Yeah, hi Mr. Charan, hello, hi Mr. Sarath, hi Mr. Dhanapal, hi Mr. Nagalingam, hello, வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, என்ன கமெண்டே வரல, ஸ்லோவாக தான் வந்துட்டு இருக்கு. ஹாய் மிஸ்டர் அருண், வணக்கம், ஹாய். சரி, நான் ஏதாவது ஒரு சாங் பாடட்டுமா? ஓகே. மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி வந்து மார்பில் ஒளிந்து கொள்ளவா வா, மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன் நம்ப வரும், கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா, என் கூந்தல் தேவன் தூங்கும் பள்ளி அறையா அறையா, மலர் சூடும் வயதில் என்னை மறந்து போவதுதான் முறையா, நினைக்காத நேரம் இல்லை காதல் ரதியே ரதியே, உன் பேரை சொன்னால் போதும் நின்று வழிவிடும் காதல் நதியே, என் சுவாசம் உன் மூச்சில், உன் வார்த்தை என் பேச்சில், ஐந்தாறு நூற்றாண்டு வாழ்வோம் என் வாழ்வே வா. மலர்களே மலர்களே இது என கனவா, மலைகளே மலைகளே இது என நினைவா, உருகியதே எனதுள்ளம், பெருகியதே விதி வெள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான் வா. ஓகே, ஹாய், ஓகே, ஹலோ, வணக்கம். Hi mister Karthik, hi mister Lawrence, hi mister Gokul, hi mister Vadivel, hi mister Manikandan, hi mister Swami Durai, hi mister Dhanapal, hi mister Manjunathan, hi mister Shankar, hello, hi mister Murali, வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஹாய். லைவ் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிருங்க, மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த லவுட் சைட் ஸ்பீக்கர் தொல்லை, இந்த சைடு ஸ்டிக்கர் இல்ல என்னதான் பண்ண, நீங்களே பாத்தீங்களா? ஓகேங்க. அப்புறம் மறக்காம எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னுடைய ஃபேஸ்புக் ஃபேமிலியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Instagram ID strawberry Arjun DD, Facebook ID Durga Devi K, YouTube channel name strawberry Arjun DD official. Okay, மறக்காம எல்லாரும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, strawberry Arjun DD official மறந்துடாதீங்க. மெம்பர்ஷிப் இருக்கு, ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நைட்டு வந்து diamond membership live, platinum membership live இருக்கு. ஸோ எல்லாம் மிஸ் பண்ணாம ஜாயின் பண்ணிருங்க. Okay, claps. Okay, hi mister Selvanathan, hello. Super பாட்டா? ஆமாங்க, நல்லா இருந்துச்சுல. Hi mister Gokulnathan, okay. Hi mister Bharathi, hi mister Ravi, hi mister Anand, hi mister Rock, hi. Hi mister Mani, hello. Hi mister Harichandran, hi mister Thala, hi mister Sriram, hi mister Muthukumar, hello. Hi hi hi. கடவுளே கடவுளே. Hi hi mister Raman, hi mister Anandraj, hi mister Ezhumalai, hi mister Kumar, hello. வணக்கம். எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக் ஐடி. ஓகே, இவ்வளோ நேரம் யூடியூப் லைவ் வந்து எல்லாரும் மறக்காம வந்தீங்களா? YouTube channel name strawberry Arjun DD official. Okay, hi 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 hi. எல்லாருக்கும் ஹாய்ங்க. ஹாய். என்னை லைக் பண்ணி என்னை இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Okay, hi mister Rajkumaran, hi mister Tiruppur Antony, hi mister Rajesh, hi mister Samuel. வாயாடி பொண்ணா, அஜுஜு. சரி, okay. Hi mister Manohar, hi mister Krishnan, cute baby, thank you. Sound ரொம்ப கேட்குதாங்க, ஃபேன் சவுண்டு. என்ன பண்ணுறதுங்க, வெளியே ஒரே ஸ்பீக்கர் சவுண்டு, அதனால தான் நான் போட்டிருக்கேன். ஓகே, ஹாய் பாப்பா, ஹாய். ஓகேங்க, hi. Hi mister Charlie, hi mister Rara, hi mister Prasad, hi mister Gnanathilaka, hi. Hi mister Dinesh, hi mister Mallikarjun, hi mister Samuel, hi mister Maideen, hi mister Siva, hi, hello. Hi mister Karunakaran, hello. Hi mister Anand, hi. வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் யூடியூப் சேனல்ல மறக்காம லைவ் வந்துடுங்க. YouTube channel name strawberry Arjun DD official. Okay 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 okay. Hi hi hi. சரி, ஓகே, உங்க ஃபேவரட் சாங்லாம் சொல்லுங்க, பாடுவோம். ஓகே, ஹாய். வெண்ணிலவை பூவாய் வைப்பேனே, வானவில்லை உடையாய் தைப்பேனே, உனக்காக ஏதும் செய்வேன், நீ எனக்கென செய்தாயோ, இந்த ஒரு ஜென்மம் போதாது, ஏழு ஜென்மம் எடுத்தும் தீராது, அந்த தெய்வம் உன்னை காக்க தினம் தொழுவேன் தவறாது, என்ன நான் கேட்பேன் தெரியாதா, இன்னமும் என் மனம் புரியாதா, அடராமா இவன் பாடு இந்த பெண்மை அறியாதா, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று உன்னை கேட்பேன், இல்லை என்றால் இல்லை என்றால் உயிர் துறப்பேன். உன் பாதம் நடக்க நான் பூக்கள் விரிப்பேன், என் தேகம் முழுக்க நான் கட்டால் பாதிப்பேன். உள்ளாகி உள்ளாகி லாகி உள்ளாகி உள்ளாகி லாகி. அத கத்தி கத்தி பாடிக்கிட்டே கிடக்குறேன். ஸ்பீக்கர் சவுண்டு தாங்க முடியல. காற்றாக வருவாயா, கடலாக வருவாயா, பூவாக வருவாயா, புயலாக. இங்க இது எது பாட்டா என்ன? புயலாக வருவாயா, நிலவாக வருவாயா, நிஜமாக வருவாயா, நீ சொல் சொல்லாமல் சொல். பிப்ரவரி 14இல் பூவோடு காத்திருக்கிறேன், வருவாயா வருவாயா. என்னங்க இது பாட்டாங்க? சத்தியமா எனக்கு தெரியல. பனி வீசும் காலையிலே தேநீராய் வருவாயா, வெயில் வீசும் மாலையிலே ஐஸ்கிரீமாய் வருவாயா. கவிதை தானே இது, பாட்டுல இல்லையே. ஓகே, ஹாய் ஹாய் ஹாய், ரொம்ப பாசம். Okay, hi, how are you? Hi Mister Dhanasekar, hi Mister Gopi, hi Mister Gopal Swami, hi. எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க Facebook idea. Okay, Durga Devi K. Instagram ID strawberry Arjun DD, Facebook ID Durga Devi K, YouTube channel name strawberry Arjun DD official. Okay, மெம்பர்ஷிப்லாம் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க யூடியூப்ல. நைட் வந்து diamond membership live, platinum membership லைவ்லாம் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. ஓகே, ஹாய், இன்னைக்கு நைட் 9 மணிக்கு லைவ் இருக்கும். ஸோ எல்லாரும் வந்துருங்க யூடியூப் சேனலில் strawberry Arjun DD official. Hi Mister Kanagaraj, hi Mister Saravanan, hi Mister Prakash, hi Mister Joseph, hi Mister Baban, hi Mister Gopi, hi Mister Naren, hi Naresh, hi Mister Velmurugan, hi Mister Velu, hi Mister Sudhakar. Okay, திருவண்ணாமலையா நீங்க? ஓகேங்க, ரொம்ப பிடிக்குமா என்ன? Okay, thank you, thank you Mister Saravanan. Okay, hi Mister Hariram, hi Mister Gurmeet Kumar, hi Mister Fazil, hi, hi Mister Ayyanar Balaji, hi Mister Tirupati, hello, வணக்கம். Hi Mister Veeran, very beautiful Durga, thank you so much, thank you, thank you, thank you, thank you so much. பாட்டு சவுண்ட் ரொம்ப கேட்குதுங்க.
இல்லைங்க, பாட்டு சவுண்டிங்க ரொம்ப கேக்குதுங்க, அதனால தான் சரி மியூட்ல போட்டு வச்சிருந்தேன். சரி ஓகே, சரி நான் அப்புறமா லைவ் வரேன். ஈவினிங் வந்து பாட்டு சவுண்ட்லாம் எடுத்துட்டாங்கன்னா நான் ஈவினிங் லைவ் வந்துடுறேன். அப்படி இல்லைன்னா 9 o'clock night 9 o'clock live வரேன். ஸோ எல்லாரும் வந்துருங்க. YouTube channel name Strawberry Arjun DD official. எங்க ஃபேஸ்புக் லைவ் இல்லை, YouTube live. Okay, Strawberry Arjun DD official. Okay, மறக்காம எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Okay, tata bye bye, see you the next live. Bye bye, thanks for your coming. Tata bye, வணக்கம், நன்றி, வணக்கம்.
இதை வச்சு காட்டு.